99 ரூபா.
99 ரூபா தானா? என்னங்க சொல்றீங்க? வேற லெவல் செலிபிரிட்டி ஐட்டம் மாதிரி இருக்கே.
இது நல்லா பார்ட்டி வேர் போட்டு போகலாம்.
வாவ். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக நம்ம மதுரையில சூப்பரா ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய கிட்ஸ் ஸ்பெஷல் கடை யாசின் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல இருந்தாங்க வரப்போது. நம்ம யாசின் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்க்கு எப்படி வரணும் அப்படின்னா, மதுரை வந்துருங்க. மதுரையில புது Rajmahal main road, Chintamani theatre road, அந்த ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரிஷி பாத்திர கடை சந்துக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல கோல்டன் ஆப்டிகல்ஸ்க்கு பக்கத்துல தான் நம்மளுடைய Yasin textiles and readymades locate ஆயிருக்குங்க. ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும், அப்படியே அந்த ராஜ்மஹாலை ஒட்டி நேராக வந்துட்டு ரைட் சைட் பார்த்துட்டே வந்தீங்கனாலே யாசினை பிடிச்சிடலாம். இவங்களோட கலெக்ஷன் போடுங்க அக்கா, யாசின் டெக்ஸ்டைல் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதனால நம்ம வந்து புது கலெக்ஷன் அப்டேட் ஆயாச்சுன்னு சொன்ன உடனே வீடியோ போட ஓடி வந்தாச்சு. என்ன சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. மக்களே, சூப்பரான ஸ்பெஷல் வாவ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வீடியோல பார்க்க போறீங்க. ஸ்பெஷல் கிட்ஸ் வியர் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது எனர்ஜி.
இது வந்து நியூ பார்ன் கேர்ள்ஸ் பேபிக்கு 99 ரூபா.
ஓகே, 99 ரூபா தானா? என்னங்க சொல்றீங்க? வேற லெவல்ல இருக்கு. என்ன துணி இது?
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
Soft cotton type.
Soft cotton, nice cotton.
Okay, செமையா இருக்குங்க. வெறும் 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நியூ பார்னுக்காக ஸ்பெஷலான கலெக்ஷனு.
ரெண்டு கலரு.
இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போய் குழந்தைய பார்க்க கொடுத்தீங்க அப்படின்னா ஆஹா நம்மளுக்காக 800 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க நம்பிடுவாங்க. வேற லெவல்ல கியூட்டா இருக்கு. ஓகே, இது என்னங்க பாபா சூட்டுங்களா?
இது பாபா சுட்டு.
ஓகே
பாபா சுட்டு கொஞ்சம் நல்லா குவாலிட்டியானது.
ஓகே, என்ன பிரைஸுங்க?
150.
150 தான். பாபா சூட் இவ்வளோ ட்ரெண்டியா இருக்கு, வெறும் 150 தான் கொடுக்குறீங்க.
150 ரூபா. 150 ரூபா. தனி T-shirt type.
சூப்பர், செம்ம. எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு பாருங்க. நல்லா அழகா பொம்மை போட்டு கலர் இருக்கு.
Colour 3 colours.
இதுல டிசைன்ஸ் நிறைய கிடைக்குங்களா?
3 டிசைன் வரும்.
ஓகே, இதுங்க?
இது நியூ பார்ன் கேர்ள் பேபிக்கு தான்.
ஓகே, நியூ பார்ன் கேர்ள் பேபிக்காங்க. செம்ம.
நல்லா ஃபர் மாடலு.
ஓகே,
கீழே ஜட்டி வந்துடும்.
கீழே வந்து பேண்டியோட வந்துருது.
ஆமாம், 4 கலரு.
செம்மையா இருக்கேங்க. நியூ பார்னுக்கு என்னங்க ஐட்டம் அடுக்கி வச்சிருக்கீங்க? இது என்ன பிரைஸுங்க?
இது 180.
180.
180 ரூபா.
எல்லாமே வந்து வீடியோல சொல்லக்கூடிய ரேட்டுக்கே கொடுத்துருவீங்களா?
அதே தான், அதே தான், அதே.
ஒரு பீஸ்னாலும் இதே ரேட்டு தான், 180 தான்.
இதே கேடுது 180.
சிங்கிள் பீஸ் ரேட்டே உங்களுக்கு வெறும் 180 ரூபா தான் மக்களே. ஹோல்சேல் வெளியில ரீட்டைல்ன்றதை விட ரொம்ப கம்மியான பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்னங்க வெஸ்டர்ன் வியரா?
Western wear.
Okay,
இது வந்து 1 இயர் பேபிக்கு போடுறது.
1 இயர் பேபிக்கு.
1 இயர் பேபிக்கு போடுறது 220 வரும்.
ஓகே, 220 தான். அப்பா, இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் எங்கேயுமே ஐட்டம்ஸ் கிடைக்காது. ஸோ இப்போதான் தெரியுது எதுக்காக இவங்க கடை வீடியோ போடுங்க போடுங்கன்னு எல்லாரும் என்கிட்ட கேட்டீங்கன்னு. ஜஸ்ட் 220 ருபீஸ்க்கு அருமையா இருக்கு. ஃபுல்லா பயோவாஸ் ஐட்டம் செம்மையா இருக்கு பாருங்க. அதுவும் ட்ரெண்டியான ஒரு சூப்பர் ஓவர் கோட்டு. கீழே வந்து பட்டன் வச்சு அழகா வந்து ஒரு லெகின் சைஸ்ல ஒரு பாட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா western wear.
இது இப்போ தான் Trending.
Okay, 1 இயர் பேபிக்கு இது என்ன ப்ரைஸுங்க?
1 year பேபிக்கு இது 200 வரும்.
200, 200 ரூபா தான். ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு வேற லெவல் கலெக்ஷனா இருக்கு பாருங்க.
3 கலர்ஸு.
200 ரூபாய்க்கு உண்மையிலே ஆசமா இருக்கு. 3 கலர்ஸ், மூணுமே நல்ல ட்ரெண்டிங்கான கலர்ஸ், யூனிக்கான கலர்ஸா இருக்கு. நல்ல கலர்ஸுங்க எல்லாமே வந்து டார்க் பேஸ்லேயே நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு இங்கிலீஷ் கலர்ஸா இருக்கு. சூப்பராக இருக்கு. எல்லாம் லைட் லாவெண்டர் வித் ஒயிட் ஷிஃபான்ல ஸ்லீவ்லெஸ் ட்ரௌசர்ஸ் இருக்கு.
இது சிஃபானில் டவுசர் டைப்பு. Trouser type
wow, செம்மங்க. இங்க பாருங்க நெக் பேட்டர்ன் சூப்பரா இருக்குது.
240 வரும்.
240 ரூபானா நம்பவே முடியல. ஃபுல்லா ஜரி செக்ஸ் இருக்குது. நல்லா பாருங்க, கலர் ஜரி மூணுமே மெயின் கலர்ஸ்.
3 கலரு மெயின் கலர்.
ஒரு சூப்பரான red base, lavender base and green base செமையா இருக்குது. ஃபுல்லா கலர் ஜரி ஒர்க்ஸ் போட்டு அருமையா இருக்கு. வாவா இருக்கு.
இது வெஸ்டர்ன்லேயே கேர்ள்ஸுக்கு பிராண்டட் ஐட்டம்.
ஓகே, வெஸ்டர்ன்லேயே பிராண்டட் கலெக்ஷன். இது என்ன பிரைஸ் வருது?
இது 280 வரும்.
280. பிராண்டடே உங்களுக்கு வெறும் 280 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 280 ருபீஸ் மட்டும்தாங்க. உண்மையிலே நம்ப முடியல சத்தியமா. இதுதான் ப்ரைஸா அப்படின்னா ஆமா அப்படின்னு தான் சொல்றாங்க.
3 கலரு.
ஓகே, ஒரு பீஸ் வாங்கினாலும் இதே ரேட்டு தான்.
இதே கலரு போடலாம்.
ஆன்லைன்ல ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம் நம்ம.
கொரியர் சார்ஜு எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே, சூப்பர். ஓகே, எல்லாத்துலேயுமே கலர்ஸும் நம்ம காமிச்சிட்டே வரோம், டிசைன்ஸும் காமிக்கிறோம், ரேட்டும் சொல்லியாச்சு.
இது சோலி டைப்லேயே சால் மாடலு.
ஸோ எது வேணா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, இது என்ன ஒரு 3 இயர்ஸ் பேபிக்கு போடலாமா?
ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டிங்காக போகிறது. இது வந்து 1 இயர்லேருந்து 4 இயர்ஸ் வரை போடலாம்.
1 year to 4 years. Okay, சூப்பராக இருக்குது. செம்ம கியூட் கலெக்ஷனாக இருக்குது. அண்ட் பாட்டமும் உங்களுக்கு வந்து லெகின் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குது.
320 ரூபா.
320 ரூபா, 320 ருபீஸ் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ்.
கீழே லெகின் வந்துடும்.
செம்மையா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 320 ருபீஸ் தான். 320 ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸ்.
3 கலர்.
3 கலர்ஸ், இதுலயும் ட்ரை கலர்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே 3 கலர்ஸ் வந்துடுது. இப்போ ஹோல்சேல் எடுக்கிறாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி ப்ரைஸிங் பண்ணி தரலாம்ல.
3 கலர். ஆமாம், ஆனால் ரேட்டு கம்மியாகும்.
ஓகே, வெரைட்டிஸ்லாம் வேற லெவலில் இருக்குங்க. செம்மையா இருக்கு.
இது மெடியை நல்லா டிஜிட்டல் மெடி.
டிஜிட்டல் மிடி. நீங்க இந்த கடையை வந்து பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க.
2 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸ் வரும்.
ஓகே, 2 to 3 years வரைக்கும் டிஜிட்டல் மிடி, டிஜிட்டல் பிரிண்டட் ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அப்பா துணி வேற லெவல்ல இருக்கு. 2-3 லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. துணி அவ்வளோ சூப்பரா இருக்கு.
250 ரூபா.
250 தான், ஜஸ்ட் 250. கையை பாருங்க, அழகா பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வச்சிருக்காங்க. அண்ட் டிசைனுமே வந்து பட்டர்ஃப்ளை போட்டு சூப்பரா இருக்குது. செமையா இருக்குங்க. வேற லெவல் கலெக்ஷன் இருக்கு.
3 colours.
ஆக்சுவலா இது என்ன துணிங்க? கிளாத் சூப்பரா இருக்கே.
Satin cloth.
சாட்டின் தான்.
Satin cloth.
ஓ, சாட்டினே இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்துருக்காங்க.
Layer 3 லேயர் வரும்.
ஓகே ஓகே, அடியில் ஃபுல்லாக காட்டன் பேஸ்ல உங்களுக்கு லேயரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
பிள்ளைகளுக்கு குத்தாது.
ஸ்கர்ட்டை சூப்பராக இருக்குங்க.
3 கலர்ஸு.
3 கலர்ஸ்.
இது பாப்கார்ன்லேயே gown.
Popcorn gown. Okay, wow, செம்மையா இருக்கு.
1 year பேபிக்கு
என்னங்க கலெக்ஷன்லாம் வேற லெவலில் வச்சிருக்கீங்க.
அழகாக இருக்கும்.
சார், மறுபடியும் சின்ன குழந்தைய அந்த ட்ரெஸ்லாம் போட முடியாதுன்ற அளவுக்கு வச்சிருக்காங்க.
அழகாக இருக்கும்.
வாவா இருக்கு. எவ்வளோ ப்ரைஸு?
இது 250 தான் வரும்.
250, 250 தான். 250 ரூபாய்க்கே வேற லெவல் கலெக்ஷன்லாம் கிடைச்சிட்டு இருக்குது. அதுவும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இம்போர்ட்டட் குவாலிட்டி ஈக்குவலண்ட்டாக பாப்கார்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
கலர் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும்.
எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு விரிச்சு காமிச்சாச்சு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
துணியை பாருங்க, ஃபுல்லாக பாப்கார்ன் பேஸ் வேற லெவலில் இருக்கு.
இது ஃபுல் ஃபர்
நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு. ஹோல்சேலுக்கு இன்னுமே கம்மியான ப்ரைஸிங் பண்ணி கொடுப்பாங்க. Full fur. Okay, ஓ, நம்ம நல்லா கிராண்டாக வந்து ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டேக்கு, பார்ட்டி வியருக்குலாம் போடலாம்.
ஃபுல்லாக பஃப்புன்னு வரும். தாராளமாக போடலாம். 300 ரூவா தான். இது நல்லா பெரிய கடையில் எப்படி 600 ரூவா வரும்.
300 தான். ஓகே, நம்மகிட்ட அப்படியே பாதிக்கு பாதி விலை.
நம்மள்ட்ட 300 ரூவா தான். அப்போ பாதி பாதி.
ஓகே, சூப்பருங்க.
இதுலேயும் 3 கலர்ஸ் தான்.
அதில் கலர்ஸ் இங்கே பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ்.
1 இயர்லேருந்து 2 இயர்ஸ் வரை போடலாம்.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாமே.
இதை பாருங்க.
இது 7-8 வயசு பாப்பாவுக்கு ஆலியா கட்லேயே ஃபேன்சி ஃபேன்சி வித் லெகினோட வந்துடும்.
ஓகே, ஆலியா கட்லேயே ஃபேன்சி, நல்லா கிராண்டா ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம், வெளியில போட்டுக்கலாம். லெகினும் வந்துடும் உங்களுக்கு. இங்க பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. இதுலயும் கலர்ஸ் நல்லா கிடைக்குங்களா?
கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே, நம்ம வீடியோல காமிக்கிறது மட்டும் ஐட்டம்ஸ் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு.
3 கலர்ஸு, 3 இங்கிலீஷ் கலர் தான் நிறையா இருக்குது.
வீடியோல ஜஸ்ட் சாம்பிளிங் ஐட்டம்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்காக நீட்டா ஸ்மார்ட்டா ஒரு அழகான குட்டி வீடியோ போடணுன்றதுக்காக.
இது வெஸ்டர்ன் சுடி.
Western type. ஓகே, இது என்னங்க ப்ரைஸ் வருது?
இது உங்களுக்கு 450 ரூபா வரும்.
450 ரூபா.
10 வயசு பாப்பாவுக்கு
சூப்பராக இருக்கேங்க 10 வயசுக்கு. இதில் கலர்ஸும் ஓகே, பாட்டமும் வந்துடுது.
லெகின் வந்துடும்.
செமையாக இருக்குது உண்மையிலேயே.
மெரூன் கலர்,
வித் பெல்ட்டோட வந்துடுது பாருங்க.
மெரூன் கலர், நவாப்பழ கலர்.
Okay, super.
இது 11 வயசு பாப்பாவுக்கு கோட் மாடலு வித் லெகினோட வந்துடும்.
ஓகே, 11 இயர்ஸுக்கு கோட்டு.
11 இயர்ஸ்.
ஓகே, சூப்பராக இருக்கேங்க இதுவும்.
துணி தான் இதுக்கு பெஸ்ட்டு.
ம் ஓகே,
துணி நல்லா நைஸாக இருக்கும். இதுலேயும் 3 கலர்ஸ் வரும்,
இதுலேயும் நல்ல சூப்பரான தரமான கலர்ஸாக இருக்குது.
3 கலர்ஸ் வரும்.
செம்மையாக இருக்குது போங்க.
இது 2 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸ் வர பேபிக்கு, கேர்ள் பேபிக்கு Separate jeans coat model
ம் 2 to 3 years baby, girl baby. Okay, wow, செமையாக இருக்குங்க. எவ்வளோ ப்ரைஸு?
300 ரூபா வரும்.
300 ரூபா தான்.
300 ரூபா வரும்.
பா, குழந்தைங்களுக்கு இருக்கிறதுனா கண்டிப்பாக இங்கே வந்துட்டீங்கனாலே போதும்.
இது குவாலிட்டி நல்லா இருக்கும், ப்ளஸ் நல்லா ஃப்ளெக்சிபிள் இருக்கும்.
ஓகே, சாயம் போகிறது அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது.
சாயம் அதெல்லாம் போகாது.
பட்டன்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஸ்டைலிஷாக கலர்ஸ்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. அதுலேயும் அந்த ஓவர் கோட்டுமே ஃபுல்லாக அந்த button stitching and stone work வச்சுருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது, செம்ம ட்ரெண்டிங்காக இருக்குது.
இதுலேயே 3 colour, rose, white, yellow,
okay, rose white எல்லாம். ஓகேங்க.
3 colours.
Okay, ம்
இது பாப்கார்ன்லேயே ஆன்லைனில் பார்த்து இது ஆர்டர் நிறைய கேட்டனால இது அடுத்தடுத்து எடுத்தோம்.
ஓகே ஓகே,
டவுசரு
நம்ம அப்போ ஸ்கர்ட் காமிச்சோம், இப்போ வந்து ட்ரௌசர் டைப்பில் நிறைய வச்சுருக்காங்க.
டைப்பு வித்து ஒரு ஹேண்ட்பேக் வரும்.
ஓகே, வாவ், ஹேண்ட் பேக்கோட சேர்த்தே வந்துருக்கு. பேக் குட்டியாக க்யூட்டாக இருக்கேங்க, செமையாக இருக்குது. பாப்கார்ன் வித் பேக் 300 ரூபா.
300 ரூபா தான். 5 இயர்ஸ் வரை போடலாம்.
ஓகே,
3 கலர்.
3 கலர்ஸ் எல்லாமே நல்ல light base colours, multi colour மிக்சிங்கிறதுனால அழகாக இருக்கு.
ஆமாம், அப்போ தான் இந்த பாப்கார்ன் நல்லா தெரியும் அதுக்காக.
ஓகே, செமையாக இருக்கு பாருங்க.
இது 5 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ் வரை இருக்குது இந்த model.
5 to 10 years.
5 to 10 with லெகினோட.
Okay, நல்ல ஜார்ஜெட் பேஸில் இருக்குது, சூப்பராக இருக்கு.
நீங்கள் சோலியே போட தேவையில்ல, அதுக்கு பதிலாக இது சுடியே போட்டுக்கலாம்.
இதே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது பாருங்க.
அந்த அளவு நல்லா கிராண்டாக இருக்கும்.
இதுவுமே குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க.
3 கலர் வரும்.
ஓகே,
செவத்து பிள்ளைக்கெல்லாம் பிங்க் போட்டால் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்,
ம் நல்ல ஒரு சூப்பர் பேபி பிங்க்லேயே டார்க் ஷேடு, ரோஸ் பேஸ் சூப்பராக இருக்கு பாருங்க.
அழகாக இருக்கும்.
எல்லாம் மிரர் ஒர்க்கு செமையாக இருக்கு.
வெறிக்காத கலர். மிரர் ஒர்க்கு, எல்லோ colour ஒன்று வித் எல்லாத்துக்கும் லெகின் வந்துடும்.
லெகின் வந்துடும். ஓகே,
இதுவரை நம்ம சுடிதார் பார்த்தோம், இப்போ மெடி பார்ப்போம்.
ம்
காட்டன் மடி
ஓகே, செம்மையாக இருக்கேங்க.
8 இயர்ஸ் வரை போடலாம்.
8 இயர்ஸ் வரைக்கும் வித்தியாச வித்தியாசமாக ட்ரெண்டிங்காக வேற லெவலில் வச்சுருக்காங்க. போங்க, இங்கே பாருங்க, டிசைனை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இது காட்டன் காட்டன் இது கீழே ஸ்கெர்ட்டும் காட்டன், நல்லா லாங்காக வரும்.
வேற லெவல் டிசைனாக இருக்கு. ஓகே, ஸ்கர்ட்லேயுமே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்னு, நல்ல லாங் ஸ்கர்ட்டு, காட்டன். அதனால உங்களுக்கு வந்து தாராளமாக ரெகுலர் யூஸுக்கு பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும்.
6 வயசுலேருந்து 9 வயசு வரை இருக்குது.
ஓகே, ரெகுலராக நம்ம ஏதாவது பக்கத்தில் போயிட்டு வரதுக்கு நீட்டாக போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
3 கலரு.
கலர்ஸ். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் சொல்கிறது வந்து single piece rate, wholesale rate தான். இப்போ நீங்கள் ரீட்டைலுக்கு எடுக்கிறீங்கன்னா இன்னும் கம்மியான ப்ரைஸிங்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ இது வந்து நியூ பார்ன் பாய் பேபிக்கு.
ஓகே.
இது நல்லா சாஃப்ட்டு கிளாத்து, குழந்தைக்கு போடுற அளவு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம் ஓகே.
3 கலர் வரும். உள்ள டிஷர்ட்டு தனி கோட்டு வந்துடும்.
ம்
உங்களுக்கு 180 ரூபா தான்.
ஓகே, 180 ருபீஸ். சரிங்க.
180, 3 கலர் வரும்.
ம்
இது வந்து செட்டு பாய்க்கு, பாய்ஸு செட்டு 300 ரூபா வரும் உங்களுக்கு.
ம் பாய் செட்டு. ஓகே. ம் 300 ருபீஸ்.
ஆமாம், இது நீங்கள் தனித்தனியாகவே எடுத்தீங்களாவே உங்களுக்கு 250 250 500 ரூபா வரும்.
500 ரூவா.
நம்மள்ட்ட செட்டே 300 ரூபா தான்.
300 ரூவா.
குவாலிட்டி இருக்கும்.
செட்டே 300 ரூவா தான்.
செட்டே 300 ரூபா தான், சாயம் போகாது.
ஓகே, கேரண்டியான ஐட்டமு செட்டே 300 ரூவா தாங்க.
கேரண்டி ஐட்டம். கலர் பாருங்கள், மாடல் பாருங்கள், ஃபுல்லாக காட்டன் தான்.
ஃபுல்லாக காட்டன் தான், பியூர் காட்டன்.
இது நல்லா ரிச்சாக இருக்கும்.
ஓகே, டபுள் பாக்கெட்டு, வேறு ஏதாவது டிசைன்ஸு, டபுள் பிரிண்ட் எல்லாமே இருக்குங்களா?
இது டபுள்
ஓ, இது டபுள் பாக்கெட் தான். சூப்பர்.
packet full and set தான்,
ம் செம்ம ராயலாக இருக்கேங்க.
செட்டாக இருக்கும். நல்லா 300 ரூபா தான்.
இதுவும் 300 ரூவா தானா? என்னங்க சொல்கிறீங்க, இதுவும் 300 ரூவா தானா?
300 ரூபா தான். இன் பண்ணி போட்டால் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓ my God, செம்மையாக இருக்கும். நல்ல கலருங்க, சூப்பர் ட்ரெண்டு. அதுவும் டிசைனை பாருங்க, சூப்பர் டிசைனாக வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது.
சைடட் டைப்பு,
ஜஸ்ட் 300 ரூவா தான். ஷேடட் ஜீன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்க.
கலர்லாம் பாருங்கள், செமையாக இருக்கும்.
ஸோ பாக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸும் காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இதை நீங்கள் பாக்ஸ் அப்படியே இப்போ ஹோல்சேலுக்கு எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. இப்போ உங்க காமிச்சது எல்லாத்தையும் பாருங்களேன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இந்த செட் பீஸ் இது ஒரு டிசைனு. ஸோ அதனால ஹோல்சேல் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பெனிஃபிட் தான் இது.
இது பிராண்டட் ஜீன்ஸு, தாராளமாக 1 இயருக்கு மேலே தாராளமாக ரஃபடியே அடித்தாலும் யூஸ் பண்ணலாம்.
ஓகேங்க. ம் செம்மையாக இருக்கு பாருங்க.
உங்களுக்கு 250 ரூபா தான், 250 தான்.
250 ருபீஸ். ஓகே, எத்தனை வயசு வரைக்கும் இந்த பிராண்டட் ஜீன் கொடுத்துட்டு இருக்கீங்க?
15 வயசு வரை இருக்குது.
15 வயசு வரைக்கும் ஜீன் எல்லாருக்குமே அதே ப்ரைஸ் தானா?
இது வந்து 250 தான்.
250 தான்.
15 வயசுக்கு மட்டும் 280 வரும்.
ஓகே, 15 வயசுக்குள்ள 250, 15 வயசு மட்டும் 280.
கலர்ஸ் பாருங்கள்.
இந்த மாதிரி பிரிண்டடு கார்கோ ஸ்டைலில் எல்லாமே இருக்கு.
எல்லாமே ஒரே ரேட்டு தான், பிராண்டடு தான் உங்களுக்கு.
ஓகே, எல்லாமே பிராண்டட் தான், 280 தான்.
3 கலர்ஸு
எப்படிங்க இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
எலாஸ்டிக்கோட.
ஓகே, பாருங்க.
நீங்கள் ஸ்பார்க்கி எல்லா பெரிய கடையிலையும் இருக்கும் இந்த கம்பெனி, போய் செக் பண்ணிங்கன்னாவே தெரியும்.
ஓகே. ம் அது துணியை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஃப்ரெஷ்ஷாக என்ன எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க.
இது ஒரு பாம்பே ஐட்டம், ஜேடி கம்பெனி, ஆன்லைனில் செக் பண்ணலாம்.
ஓகே ஓகே, எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான் விற்கிறீங்க.
ஆமாம், இது வந்து கோட் மாடல், பெரிய பையங்களுக்கு தனியாக இது போடலாம்.
ஓகே, கோட் மாடல். இது ஒரு 15 இயர்ஸ் போட்டுக்கலாமா? ஓகே, அட்டாச்சா தனியாக இருக்குங்களா?
11 இயர்ஸு அட்டாச் 11 இயர்ஸ் வந்து 15 இயர்ஸ் வரை போடலாம்.
அட்டாச். ஓகே. ம் செமையாக இருக்குது பாருங்கள் ஷர்ட்டு.
கலருமே நல்லாயிருக்கும்.
ஓகே, இதை ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக ஒரு 280 ரூபாய்க்கு ஜீன் எடுத்தீங்கனாலே பெரிய பசங்கள்லாம் போட்டுக்கலாம்.
ஜீன்ஸ் எடுத்துடலாம்,
ப்ளஸ் சைஸ் பசங்க, அதாவது 15 வயசுல கொஞ்சம் குண்டா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட இது செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
தாராளமாக போட்டுக்கலாம்.
துணிகள் நல்லா ஸ்வெட்டிங் நல்லா உரியும், அந்தளவுக்கு காட்டன் நல்லாயிருக்கும்.
பாருங்க, சூப்பராக இருக்கு. ஓகே, அப்போ உள்ளே இருக்க பயோ வாஷுங்களா டிஷர்ட்டு?
ஆமாம்.
ஓகே,
இது பையங்களுக்கு கோட் மாடலு, 2 வயசுலேருந்து 7 வயசு வரை இருக்குது.
இதை பாருங்க. ஓகே, வாவ், செமையாக இருக்கேங்க.
லைக்ரா பேண்ட்டு செட்டோடய உங்களுக்கு 350 ரூபா தான்.
செட்டோட லைக்ரா பேண்ட்டு உங்களுக்கு செட்டோட கோட்டு 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
சூப்பராக இருக்குது பாருங்க. பிரிண்டட் லைக்ரா அதுவும். அதுலேயே அந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் உண்மையிலே செம்மங்க. 250 80னா சூப்பர் ரேட்டு. ஏன்னா 400 ரூபாய்க்கு வந்து ஜீனே கண்ணை மூடி தேடினா கூட, கண்ணை திறந்து தேடினா கூட எப்படி தேடினாலும் கிடைக்காது.
இது 3 கலர்ஸ்.
சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க.
கலர்ஸுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே, எல்லாமே நல்ல நீட்டான கலர்ஸாக இருக்குது. இதில் வேற டிசைன்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாமா?
எல்லாமே இங்கிலீஷ் கலர்.
டிசைன்ஸ் இருக்கா?
இருக்குது இருக்குது.
இல்லை சாம்பிள் மட்டும் காமிச்சிட்டு இருக்கீங்க?
சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன்.
ஓகே
டிசைன்ஸ் இருக்குது. சின்ன கடைனாலும் நம்ம ஃபுல்லாக காட்ட முடியலை.
ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்ல கலர், சூப்பரான கலர்ஸ்.
இப்போ இது வந்து ஒரு 15 வயசுலேருந்து 18 வயசு வரை பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ஓகே, 15 to 18 வயசு, ஹெவி ஐட்டம்ங்க.
இது ஆலியா கட்லேயே சுடிதாரு.
ஃபங்க்ஷன். ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க சுடிதார், செமையாக இருக்குங்க.
ஆலியா கட்லேயே சுடிதாரு வித் லெகினோட.
ஓகே ஓகே, 18 வரைக்கும் போட்டுக்கலாம். எம் சைஸ் அப்போ.
தாராளமாக போட்டுக்கலாம்.
ஓகே, இதுலேயும் colour charts 3 கலர்ஸ்.
3 colours வரும்.
வா, சூப்பர் பிங்க்குங்க, நல்லா அழகான மெரூன்.
3 கலர்ஸ் வரும்.
ஓகே, போடலாம்.
தாராளமாக வாஷிங் மிஷின்லேயும் போடலாம். எது நல்லாயிருக்கும், கேரண்டியாக இருக்கும்.
இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாசி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாசி work, stone work, thread embroidery work, சூப்பராக இருக்குது.
இது 20 வயசுக்கு separate coat model.
Okay, separate coat. Okay,
நீங்கள் டாப்பில் எடுத்தாலுமே 600 ரூவா வரும். நம்மள்ட்ட 550 ரூபா தான். செப்பரேட் கோட்டு சுடிதாரு
550 தான் சிங்கிள் பீஸ் ரேட்டு மக்களே. நம்ம வீடியோவில் சொல்கிறது எல்லாமே single piece rate, retail rate. சூப்பராக இருக்குது பாருங்க.
வித் லெகினோட.
லெகின் வந்துடும். ஓகேங்க, செம்மையாக இருக்குது. சிங்கிள் பீஸ் ரேட்டு வேற லெவல் போங்க.
இதில் 2 கலர் வரும்.
ஓகே,
இந்த மாதிரி கோட்டு, கோட்டு, லெகினு, சுடிதார் 3 சேர்ந்து அந்த ரேட்டு.
ஓகே, இதுலேயுமே நல்லா அழகாக எம்ப்ராய்டரி பேட்டர்னு, லெகின்னு, கோட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடுது.
இப்போ ட்ரெண்டிங் ஆலியா கட்டு.
ஓகே, ஆலியா கட்டில் ஹெவி வெரைட்டி
சுடிதாரு 20 இயர்ஸ் போடலாம்.
20 இயர்ஸ். ஃபுல்லாகவே சாட்டின் மிக்ஸுங்க, நல்லா ஷைனிங்காக இருக்குது. கலர் ஜரி ஒர்க் ஆல் ஓவர் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அம்பர்லா பேஸில் அழகாக இருக்குது பாருங்க. ஓவராலாகவே சூப்பராக இருக்குது. துணியுமே பக்காவாக இருக்குது. என்ன ப்ரைஸு?
இது 550 தான்.
550 தான். அதிகபட்சம் 550 ரூபாயிலே நம்மகிட்ட ஹெவி கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
2 கலர் ஹெவி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓ சூப்பர்.
2 கலரு, கலர் மெயின் நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு ப்ளூ லாவெண்டர் பேஸ். ஓகே, இதுவும் வாஷிங் மிஷினில் போட்டுக்கலாமா?
இது தாராளமாக போட்டுக்கலாம்.
ஓகே, பாருங்க, நல்ல பிரிண்ட் கொடுத்துருக்காங்க.
இது காட்டனு,
காட்டன்லேயே ஹெவி ஐட்டம், கோட் டைப்பு, ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
ஃபுல் எம்ப்ராய்டிங் work.
நல்ல வெஸ்டர்ன் டைப்பாக கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு வித்தியாசமான கலெக்ஷனாக அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
காலேஜ் போகிற நியூவாக இப்போ காலேஜ் போகிறவங்களுக்கு இது போட்டால் அழகாக இருக்கும்.
ஓகே, என்ன ப்ரைஸிங்க?
550 தான் வித் லெகினோட.
550 தான். சூப்பர், நல்ல ஹெவி ஐட்டம்ங்க. வித் லெகினோட 550 ரூபா. வேற லெவலில் இருக்கு.
கலர் பாருங்கள், கலருமே நல்லாயிருக்கும்.
ம், வாவ்,
எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
கேர்ள்ஸுக்கு 1 இயர்லேருந்து 15 இயர்ஸ் வரை இருக்குது நைட் ட்ரெஸ்ஸு.
ஓகே, பாய்ஸுக்கு
பாய்ஸுக்கு 1 இயர்லேருந்து 6 வயசு வரை இருக்குது.
6 வயசு வரைக்கும். ஓகே, கேர்ள்ஸுக்கு 1 to 15 years, பாய்ஸுக்கு 6 வயசு வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
இது சாயம் போகாது,
ஓகே, பயோவாஸ் ஐட்டமா?
நல்லா வாஷிங் நல்லா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓகே, கேர்ள்ஸுக்கான ஐட்டமு. இதுலேயே 3/4 ட்ரௌசர் செட்டு எல்லாமே வச்சுருக்கீங்களா?
சாயம் எல்லாமே இருக்குது. இது 250 தான்.
எல்லாமே 250 செட்டே 250 ரூபா.
ஆமாம், சாயம் போச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம், அந்த அளவுக்கு கேரண்டியாக சொல்கிறேன்.
ஓகே, ஆ பரவாயில்லைங்க.
நல்லா தான் இருக்கும்.
சாயம் போச்சுன்னா கமெண்ட்ஸில் கூட கழுவி ஊற்றுங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் கேரண்டியாக கொடுக்குறோம், வராதுன்றாங்க.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஓகே, இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க?
நிறையா இருக்குது. இந்த மாதிரி கட்டுக்கட்டாக இருக்கும்.
கட்டு கட்டாக இருக்குது. ஹோல்சேல் எடுத்தால் இன்னும் ப்ரைஸிங் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாமா?
இந்த மாதிரி கட்டுக்கட்டாக இருக்கும்.
ஓகே,
நீங்கள் எப்படினாலும் நீங்கள் எடுத்துங்க.
உங்கள் இஷ்டம் தான். ஒரு பீஸ் இப்போ நம்ம கொரியரில் 250 ரூபாய்க்கு இது மட்டும் அனுப்புங்க, இல்லை 99 ரூபாய்க்கு அந்த கவுன் மட்டும் அனுப்புங்கன்னா அனுப்பிடுவீங்களா?
அனுப்பிடுறோம்.
கொரியர் காசு மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் அனுப்பிடுவீங்க.
அனுப்பிடலாம்.
ஓகே, செலிப்ரிட்டி ஐட்டம் மாதிரி இருக்கே.
இது நல்லா பார்ட்டி வேர் போட்டு போகலாம்.
வாவ், சூப்பராக இருக்கு. ம்,
4 வயசு, 5, 6 இந்த 3 ஏஜுக்கு இருக்குது.
செம்மையா இருக்கேங்க. செலிப்ரிட்டி ஐட்டம் வேற லெவல் லுக்காக இருக்குங்க பாருங்க.
350 ரூபா தான்.
350 ரூபா தானா?
350 ரூபா.
ஜஸ்ட் 350 ருபீஸ் தாங்க இதெல்லாம். இங்கே பாருங்க, 350.
350. கலர் க்ரீனும் இந்த கலரும்.
ஓகே, க்ரீன் அண்ட் இந்த கலர் ரெண்டுமே தரமான கலர் போங்க.
இது காட்டன் சட்டை, ஜீன்ஸ் டவுசரு.
Okay
1 இயரில் இருந்து 7 வயசு வரை இருக்குது.
okay, 1 to 7 years.
ஆமாம், 180 ரூபா.
Okay, 180 rupees. Okay.
ஆமாம், 180 ருபீஸ். நல்லாயிருக்கும். அதுவும் இதுவுமே நல்லா சாயம் போகாது, நல்லா கேரண்டியாக இருக்கும்.
ம், வாவ், செம்மையாக இருக்கேங்க. ஃபுல்லாக பிரிண்டடு, பிளைனு எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
ம்,
எதுவுமே கழிக்கிற மாதிரி இருக்காது, எல்லாமே சூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
ஓகே, எல்லாமே நல்ல டிசைன்ஸ் தான். இப்போ மொத்தமாக அப்படியே செட்டாக எடுத்தால் கூட வேறு வேறு டிசைன்லேயே கிடைக்குமா?
நல்ல நல்ல டிசைன். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கிறலாம்.
எல்லாமே வேறு வேறு. Okay, super. Okay மக்களே, நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் வீடியோவில் காமிச்சோம். ஏன்னா கடை வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி சின்ன கடை, பட் பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய காமிச்சா கஸ்டமர்ஸ் அடுத்தடுத்து வரும்போதும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மடிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இப்போ என்ன முடிஞ்ச அளவுக்கு காமிக்க முடியுமோ அது மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படின்றது வேற லெவலில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, செலிபிரிட்டி கலெக்ஷன், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணி கேட்டுருங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் நம்மளால வீடியோவில் காமிக்க முடியல இல்லைங்களா? ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் வீடியோ காலில் பார்த்துக்கலாம். அந்த ஃபோட்டோஸ் கேட்டுக்கலாம். மேக்ஸிமம் வீடியோ காலே பண்ணுவாங்க. அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜஸ்ட் சிங்கிள் பீஸில் எனக்கு ஒரு ஐட்டம் ஒன்று மட்டும் அனுப்பணும்னாலும் அனுப்பிடுவாங்க. ஹோல்சேல் விலையில, ரீட்டைலில். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எங்கேயும் பண்ணி கொடுக்கல. ஸோ அதனால இதை யூஸ் பண்ணிக்கோங்க. A to Z kids collection எல்லாமே இருக்குது. So once Yasin textiles and ரெடிமேட்ஸை, Yasin ரெடிமேட்ஸை டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க மக்களே. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வரக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து மக்களுக்குன்னு எடுக்க மாட்டேன், தன்னுடைய சொந்த வீட்டுக்குன்னு தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறது.
ஓகே ஓகே.
அந்தளவு குவாலிட்டி நான் மெயினாக எடுப்பேன். வெரைட்டிஸும் நல்லா சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தீபாவளி மாடல்லாம் வந்து 9வது மாதமே வந்துடும் என்கிட்ட. நீங்கள் அட்வான்ஸாகவே வந்து எடுக்கிறனால கூட ஆமாம் முன்னாடியே வந்துடும்.
ஓ சூப்பர். தீபாவளிக்கு முன்னாடியே கலெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, வேற லெவல் போங்க.
நீங்கள் கூட்டத்தில் வரணும்னு தேவையில்ல, முன்னாடியே வந்து கூட என்கிட்ட நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே, செம செம சூப்பருங்க.
நல்லபடியாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே. ஸோ அவங்க சொன்ன மாதிரி எங்கள் வீட்டுக்கு எப்படி கலெக்ஷன் இருக்குமோ அப்படிதாங்க நான் கடையில் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ வந்துருங்க மக்களே, ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. இல்லை ஆன்லைனில் நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.